ஐஸ் இருக்கா?
சப்புறது வேணுமா, நக்குறது வேணுமா?
சாப்பிட்டு நக்குறது வேணும்.
பேக்கரி உள்ள இருக்கு நிறைய கேக்கு, நீ வந்தினா உள்ள போடுவ நாக்கு.
இதுக்கு பேர் ஜோக்கா?
அப்பா மௌனங்களா இப்ப சொல்றேன்.
இந்த மாதிரி ஜோக்ஸுக்கெல்லாம் ஆண்மை இல்லாதவன் தான்டா சிரிப்பான்.
நான்லாம் சிரிக்க மாட்டேன் தெரியுமா?
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆளு சாதாரண ஆளு கிடையாது. வானவிலுக்கு ஒரு மனித உருவம் இருந்தா அது பார்க்க இப்படிதான் இருக்குன்ற அளவுக்கு வானவில் கான்செப்ட்ல கேவலமான வீடியோஸ் எல்லாம் போட்டு தெரிக்க விட்டு கொண்டிருக்கும் வானவில் அரக்கன் விமல் அவர்கள்.
தன் வாலிப வயதிலிருந்தே பலான புத்தகங்களை படித்து படித்து பற்பல பயிற்சிகளை மேற்கொண்டு தன்னை இதற்காக வென்றே வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
சோ இந்த வீடியோல இந்த கேடு கெட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்க போறோம்.
சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார் சரிங்க சார்.
ஏன் பாட ரெடியா? சீக்கிரம்.
அப்போ
ஆரம்பிக்கலாங்களா?
நான் விமலா கோவிந்தா வரேன் புடாய்.
ஏய் இங்க வா, உன் பேர் என்ன?
ஆறு.
ஃப்ரீயா இருந்தா என் பூலு மேல ஏறு.
அட டாப்ரே.
இதுல கொடுமை என்னன்னா இதெல்லாம் காமெடின்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த தற்கொலை பசங்க. இவர் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லிருப்பாரு, இதெல்லாம் நாங்க வந்து ஜாலிக்காக பண்றோம், மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக பண்றோம். மக்களே நீங்களே சொல்லுங்க, இந்த வானவில் ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு சிரிப்பு வருது?
உங்களுக்கு ஏன் சிரிப்பு வரவில்லை?
இங்கிருந்து செருப்பு வரலன்னு சந்தோஷப்படு.
ஏய் மே பனானா சாப்பிடுறா?
வேணாம் மச்சான் எனக்கு.
ஏய் பனானா எவ்வளவு ஹெல்த் தெரியுமா? செம்ம பவர்ரா பனானா சாப்பிடுறா.
ஏய் நான் யாரு சொல்லியும் சாப்பிட மாட்டேன், நீ சொல்லி நான் சாப்பிடுறேன்.
சாப்பிடுறா.
எவ்வளவு பெரிய பனானா. டாப்ரே.
உனக்கு அப்பவே சொன்னேன் காமெடி எல்லாம் ட்ரை பண்ணாத, உனக்கு அது சுட்டு போட்டா கூட வராது.
தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் நானு.
வாழைப்பழத்தை வச்சு நிறைய காமெடி பார்த்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி ஒரு கன்றாவியான கான்செப்ட இப்பதான் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
1000 பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
இவனுங்களோட வீடியோஸ பாக்குற மக்கள் இவனுங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க என்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக இவனுங்களோட வீடியோஸ்ல இருக்கிற ஒரு சில கமெண்ட்ஸ படிக்கலாமா? இவனுங்க ரெண்டு பேரின் குடும்பத்திற்கு அன்பான வேண்டுகோள், ரெண்டு பேரின் சோத்துல விஷத்தை வச்சு கொன்னுடுங்க. எவ்வளவு ஹம்பிளா ரிக்வெஸ்ட் பண்ணிருக்காரு என் மனுஷன்.
அடி பாவி சண்டாளிங்க, என்ன வேலை பார்த்து விட்டாருங்க பாருடா.
கண்டென்ட்க்கு அப்படி பண்றாங்களா இல்ல உண்மையாவே இவங்க வானவில்லா? இவனுங்க நடிக்கிறாங்களா இல்ல நிஜமாவே இப்படித்தானா? ஸ்டார்டிங்ல எனக்கு இதே டவுட் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா அவங்க ப்ரொஃபைல்குள்ள போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அவங்க பண்ற மொத்த வீடியோஸுமே வானவில் சம்பந்தமான வீடியோஸ் தான். எனக்கு என்ன தோணுதுன்னா அவன் நடிக்கல, இவன் அவனே தான்.
அவனா நீ?
ஹாப்பி பர்த்டேடா.
Thanks.
உனக்கு என்ன பிடிக்கும்?
பனானா.
இந்த மாதிரி வானவில் பாய்ஸ் நான் பார்த்ததே இல்லடா.
அவனுங்களே ஒத்துக்கிட்டானுங்க இந்த மாதிரி வானவில் பாய்ஸ பார்த்ததே இல்லைன்னு. சோ இதுக்கப்புறமா நாம இதை சொல்லலைன்னா தப்பாயிடும். சோ சொல்லிடுவோமா? ஓகே, சொல்லிடுவோம்.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
கரும்பு ஜூஸ் இருக்கா?
சின்ன கரும்பு வேணுமா பெரிய கரும்பு வேணுமா?
உன் கரும்பு தாண்டா வேணும்.
வா,
டேஸ்டா இருக்குமா?
நக்கி பாரு தெரியும்.
சார்பு
கத்தி கூர்ப்பு.
வானவில் நண்பர்கள் கூட இவ்வளவு கேவலமா பண்ண மாட்டாங்க. நாடி நரம்பு எல்லாமே வானவில் வெறியில ஊறி போன ஒருத்தனால மட்டும்தான் இப்படிலாம் யோசிக்க முடியும். இவனுங்களை இப்படியே விட்டோம்னா பசங்களுக்கு ரொம்ப டேஞ்சரா போயிடும்.
இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இவனை போட தள்ளுறா, உள்ள போயிடுறேன். கேச நீ நடத்து.
முன்னாடிலாம் பொம்பளை புள்ளைய பெத்தாதான் பெத்தவங்க வயித்துல நெருப்ப கட்டிட்டு அலைவாங்க. ஆனா இப்போ ஆம்பளை புள்ளைய பெத்து இந்த மாதிரி வானவில் நண்பர்கள் கிட்ட இருந்து அந்த பையனை பாதுகாக்கிறதே வயித்துல நெருப்ப கட்டிட்டு அலைகிற மாதிரி தான் இருக்கு.
நம்ம என்ன பொம்பளை பிள்ளைய அடி பெத்து வச்சிருக்கோம், ஆம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம். அப்படி வகுத்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னா யாரடி அவனை கட்டிக்குவா?
என்ன பழம் இருக்கு?
கொய்யா, மாதுளை, நெல்லிக்காய், சப்போட்டா.
ஓகே, பப்ளிக் பிளேஸா இருக்குவா, ரூம்க்கு போயிடலாம்.
அங்கிள் இருக்காரு, வேணா நீ வா வீட்டுக்கு.
டேய், என்ன இல விடாது.
இவங்க பேரண்ட்ஸ் லைஃப்ல பண்ண பெரிய மிஸ்டேக் என்னன்னா இவனுங்களை பெத்ததுதான்.
ஆமா, நீ பிறந்ததே தப்பு. உன்னை பெத்ததுக்கு புளிய பெத்திருந்தா கொட்டை எடுத்துட்டு குழம்பு வச்சிருக்கலாம்.
ஒருத்தன் ஒரு விஷயத்த தொடர்ந்து பண்ணும்போது அவன் அந்த விஷயத்துக்கு எடிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு.
If I'm not wrong, scientifically.
இப்ப நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி வானவில் ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீங்க இந்த வானவில் வாழ்க்கைக்கு எடிக்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி எடிக்ட் ஆகி கூட இருக்கலாம்.
ஏம்பா, அவனுக்கு ஏதோ நோய் வந்துச்சு போல, தள்ளி விட்டு சாவடிச்சுட்டா.
வேணுமா?
ஆமா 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 ஆமா.
வா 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 வா, கண்ண மூடு, வாய தர.
பொட்ட
டாப்ரே.
டேய், என்னடா மூஞ்சி இது?
ஒரு நாள் பார்த்தா திருடன் மாதிரி இருக்கும், ஒரு நாள் பார்த்தா மொத்தமா தாடி வச்சிருக்கான், ஒரு நாள் பார்த்தா எல்லாத்தையும் எடுத்துட்டு 9 மாதிரி நிக்கிறான்.
டேய், தயவு செஞ்சு அவனுக்கு அந்த தாடியை ஒட்டி விடுங்கடா, பார்க்க சைக்கிள்டா. ச்சே.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அண்ணா, பழம் வேணும்.
அது சின்ன பழம் வெய், என் கிட்ட இருக்க பெரிய பழம் எங்க பாத்திருக்க மாட்டான்.
எவ்வளவு பெருசும், எவ்வளவு பெரிய பனானா பார்த்தது இல்ல.
டேய், ஆம்பளை பிறந்ததுக்காகவாச்சும் ஒரு 2 ரீல்ஸ் ஆம்பளை மாதிரி பண்ணுங்கடா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இவனுங்க போடுற இந்த கேவலமான ரீல்ஸ்லயும் ஒரு சில நாய்ங்க வந்து பா செம்ம காமெடியா இருக்குன்னு சொல்லி சிரிச்சு சிரிச்சு comment பண்றானுங்க. நீங்க எல்லாம் ஆம்பளைங்க தானா இல்ல பொட்டைங்களா? ஏண்டா உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
எதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு தெரியாம கண்ட நாய்ங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி அவனை வளர்த்து விடுற உன்ன மாதிரி தற்கொலை பசங்களை முதல்ல செருப்பால அடிக்கணும்.
என் கையில கிடைச்சான் அவனை செருப்பாலே அடிப்பேன் சார்.
முன்னாடிலாம் மழை பெஞ்சா தாண்டா வானவில்ல பார்க்க முடியும். இப்ப திரும்பும் திசையெல்லாம் வானவில்லா தாண்டா இருக்கு. எங்க ஆணினமே அழிஞ்சிடுமோன்னு பயமா இருக்கு. வெந்து தணிந்தது காடி, இதுக்கெல்லாம் ஒரு எண்டு காடை போடு.
மௌனங்களா?
ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு தரமான சம்பவத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன். அப்போ வரட்டா, பாய். டேய் டாப்ரே, இனிமேலாச்சும் ஆம்பளை மாதிரி வீடியோ பண்றா. இந்த மாதிரி வானவியல் கான்செப்ட்லாம் பண்ணி வானவியல் கல்ச்சரை ப்ரொமோட் பண்ணாதடா என் டொமாட்டோ.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired as shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh.